வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலை இது வரைக்கும் இந்த வாரத்தில் ஏற்றத்தையே பெறாத 3000 ரூபாய் சரிவில் காணப்படுது. அதே வேளை 22க்கு தங்கத்தோட விலை 19,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் போக இருக்க சரிவு தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை சிறு ஏற்றத்தில் காணப்படுது. ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில் சம சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் 24 தங்கத்தோட விலை 7724 இருந்தது. 27 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 7751 இருக்கு. 8 கிராம் 61,792 காணப்பட்டது. 216 ரூபாய் விலை உயர்ந்து 62,008 ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தில் சவரனுக்கு இதுவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 8 கிராமோட விலை 1950 ரூபாய் சரிவில் காணப்படுது. 10 கிராம் 270 ரூபாய் விலை உயர்ந்து 77,510. 100 கிராம் 2700 ரூபாய் விலை உயர்ந்து 7,75,100 காணப்படுது. 100 கிராமுக்கு 24 தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் 22,500 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் சவரனுக்கு இந்த வாரத்தில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா குறைந்தபட்சம் 2000 அதிகபட்சம் 4500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22 தங்கம் ஒரு கிராம் 7080 இருந்தது. 25 ரூபாய் விலை உயர்ந்து 7105 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,640 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை உயர்ந்து 56,840 காணப்படுது. இந்த வாரத்தில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை 1650 ரூபாய் சரிவில் காணப்படுது. 10 கிராம் 70,080 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை உயர்ந்து 71,050 காணப்படுது. 100 கிராம் 7,08,000 காணப்பட்டது. 2,500 ரூபாய் விலை உயர்ந்து 7,10,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1900 குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 4350 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 5850 காணப்பட்டது. 20 ரூபாய் விலை உயர்ந்து 5870 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 46,800 காணப்பட்டது. 160 ரூபாய் விலை உயர்ந்து 46,960 காணப்படுது. 8 கிராம் 18 கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் என்ன இருக்குன்னா இதுவரை நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டும் 1200 ரூபாய் சரிவில் காணப்படுது. 10 கிராம் 58,500 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை உயர்ந்து 58,700. 100 கிராம் 5,85,000 காணப்பட்டது. 2000 விலை வந்து 5,87,000 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா மேலும் 1500லேருந்து அதிகபட்சம் 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பங்கு சந்தை அதனுடைய ஏற்றத்தை பற்றி இன்று 80,200 என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக கடந்த ஒரு வாரமாகவே அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருவதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் தொடர் சரிவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. 77,000 புள்ளிகளில் காணப்பட்ட இந்திய பங்குச்சந்தை கடந்த 4-5 நாட்களில் மட்டுமே நமக்கு 80,000 புள்ளிகளை தொட்டு காணப்படுகிறது.